ஆஹா, தலைவர் சூப்பரான கண்டை. எவ்வளோ போராடி எடுக்கிறாரு பாருங்க. நொறுக்கி விட்டீங்க தலை. அதை தூண்டி அந்துராமல் எவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக கரை ஏற்றுறாரு பாருங்க. சடனாக ஏற்றுனோம்னா அது தூண்டி அத்துரும். ஏன்னா அவர் வந்து போட்டுறது வந்து சும்மா நார்மலான தூண்டி தான், கம்மியான வெயிட் உள்ள நரம்பு தான். அதனால் வந்து அதை சக்ஸஸ்ஃபுல்லாக மெதுவாக எப்படி ஏய் இவனே நீதான். ஏ ஆஸ்கரா, ஏ ஆஸ்கரா. அதாவது மீனை வந்து டயர்டாக்கணும். டயர்டாக்கி விட்டுட்டு அப்படி அப்படி மெதுவாக தூக்கி டார்னு போட்டுற பார்த்துங்க. சூப்பர் நண்பர், அருமையாக மீனை எடுத்துட்டாப்புல. எவ்வளோ நண்பர் வரும் வெயிட்டு? 1.25 கிலோ வரும். நீங்கள் எந்த ஏரியா? தென்பரவண்டத்துலேருந்து வந்திருக்காரு நண்பர். சூப்பராக பிடிச்சிட்டாரு. உங்கள் பேர்?
என் பேர் அரசு.
அரசு. நண்பர் சூப்பராக எடுத்துட்டாப்புல பாருங்கள். ரோகா? ஆ சூப்பர் நண்பா.